அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு வருஷம் தட்சிணாயனம் வருஷ ருத்து, ஆவணி 17 செப்டம்பர் 2 செவ்வாய்க்கிழமை, வளர்பிறை தசமி திதி, மூல நட்சத்திரம், பிரீத்தி நாம யோகம், தைத்துளை நாமகரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைக்கான விசேஷம். இன்றைக்கு ஆவணி மூலம். ஆவணிக்கு அடுத்து வரக்கூடிய புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதம்னாலே பெரும்பாலானவர்கள் எங்கே செல்லுவோம்? திருப்பதிக்கு போயிடுவோம். ஐப்பசி மாதம் அப்படின்னு சொன்னால் தீபாவளியை ஒட்டி வரக்கூடிய ஸ்கந்த சஷ்டி, பெரிய சஷ்டின்னு சொல்லும்போது அந்த டைமில் திருச்செந்தூருக்கு போயிடுவோம். அதுபோல் ஆனி மாதம் சொன்னால் ஆனி திருமஞ்சனம், மார்கழி மாதம்னு சொன்னால் ஆருத்ரான்னு சொல்லி சிதம்பரம் போயிடுவோம். இப்படி இன்னென்ன மாதம் வந்தாலே அங்கே இந்த விசேஷம் இருக்கிறது, இந்த ஊருக்கு போயிடணும், இந்த கோயிலுக்கு போயிடணும்னு சொல்லி கார்த்திகை மாதம் வந்தாலே திருவண்ணாமலைக்கு போயிடுவோம். அதுபோல் ஆவணி மாதம் வந்துடுச்சுன்னு சொன்னால் மதுரைக்கு சென்று விடக்கூடிய அம்சம், பழக்கம் வழக்கம் பெரும்பாலானவர்களிடத்தில் இருக்கிறது. அதில் மூல நட்சத்திரம். மூல நட்சத்திரம் யாருடையது? கேதுடையது. அப்போது அந்த கேதுன்னு சொல்லும்போது கேதுவை போல கெடுப்பார் இல்லைன்னு சொல்லி ஜோதிட ரீதியாக சொல்லக்கூடிய அம்சம் இருக்கிறது. இதற்கு பல காரணங்கள் இருக்கிறது. இருந்தாலும் கேதுன்னு சொல்லும்போது அந்த கேது சம்பந்தமாக நமக்கு அது சாயா கிரகமாக இருக்கிறது. ராகு வந்து 18 வருஷத்தில் செய்யக்கூடியதை கேது 7 வருஷத்தில் செஞ்சிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம் இருக்கிறது. அப்போது கேதுனா நிறைய பேருக்கு கேது திசை வந்துட்டாலே அல்லது வந்து 7ஆம் இடத்துல 8ஆம் இடத்துல கேது இருந்துட்டாலே வந்து அது தோஷம், பயம், கவலைன்னு சொல்லி கஷ்டங்களை பார்க்கக்கூடிய அம்சம் இருக்கிறது. அதற்கெல்லாம் விமோசனமாக இந்த ஆவணி மாதம் இருக்கிறது, ஆவணி மூலம் இருக்கிறது, சிவபெருமான் வழிபாடு இருக்கிறது. கேதுன்னு சொன்னால் அது வந்து தலையற்றதாக இருக்கிறது, வால்னு சொல்லுவோம். ராகு வந்து தலைன்னு சொல்லுவோம். அப்போது கேதுவுக்காக அந்த தலையையே எடுத்தவர் யார் அப்படின்னு பார்க்கும்போது சிவபெருமான் தான். அப்புறம் பிரம்மாவுடைய 5 தலைகளில் ஒரு தலையை, சிரசை வந்து கொய்தவராக சிவபெருமான் இருக்கின்றார். அதுபோல் மன்மதன், அப்புறம் காலன், யமதர்மராஜன் சொல்லுவோம். இவர்களை இல்லாமல் செய்தவராக சிவபெருமான் இருக்கின்றார். அதனால் கேத்துடைய தோஷம் நம்முடைய சுயஜாதகத்தில் தலைக்கே பிரச்சனையாக இருந்தாலும் இல்லாமல் செய்யக்கூடிய அளவுக்கு பிரச்சனை தரக்கூடியதாக இருந்தாலும் சிவபெருமானை போய் வழிபட்டோம் அப்படின்னு சொன்னால், அவரை தஞ்சமடைந்தோம், அவரிடத்துல அபயம் அடைஞ்சிட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது கட்டாயம் அந்த கேதுடைய தோஷமானது போகும். இந்த கேது தோஷம் போகணும், நவக்கிரக தோஷம் நிவர்த்தி ஆகணும், அல்லது இந்த கொடுப்பினை வேண்டும், இந்த ஒரு விஷயம் நடக்கணுன்றதுக்காகத்தான் வழிபாடு செய்யணுன்ற அவசியமே கிடையாது. இஷ்ட தெய்வம்னு சொல்லக்கூடிய ஒன்று இருக்கிறது, குலதெய்வம்னு ஒன்று இருக்கிறது. இதை வந்து எப்போதுமே வழிபடக்கூடியது. குலதெய்வம்னு சொல்லிட்டாலே அந்த குலத்தில் பிறக்கக்கூடியவர்கள் அந்த தெய்வத்தை வழிபடணும்.
எப்போதும் வழிபட்டு கொண்டே இருக்கணும். எந்த ஒரு விஷயம் செய்தாலும் முதல்ல அங்கே போயிட்டு வந்து அதுக்கப்புறம் தான் செய்யணுன்றது இருக்கும். இஷ்ட தெய்வம்னு சொன்னால் ஆத்மார்த்தமாக எப்படி பெற்றோர் வந்து குழந்தைகளை பிள்ளைகளை கொண்டாடுறாங்களோ அதுபோல் கொண்டாடி வழிபடக்கூடியதாக இருக்குது. இது பக்தி நிலையில் இருக்கும். நம்ம வந்து அதனுடைய பலன்களை சொல்கிறோம். இப்போ இன்றைய நாளில் போய் சிவபெருமானை வழிபட்டால் யாரெல்லாம் மூல நட்சத்திரத்தில் பிறந்து அது தோஷம்னு சொல்லி திருமணம் ஆகாமல் திருமண தடை இருக்கிறதோ அவர்களுக்கு அந்த தடை விலகும். மூல நட்சத்திரத்திலே ஆண் பெண் இருவருக்குமே முற்றிலும் அந்த தோஷம் இல்லை, ஆண்களுக்கு இல்லை பெண்களுக்கு தான் இருக்கின்றது. அதுவும் முழுமையாக கிடையாது, குறிப்பிட்ட பாதத்தில் பிறக்கும்போது மட்டும்தான் தோஷம். அப்படி தோஷம் இருந்தாலும் சுய ஜாதகத்தில் அதில் பித்திருஸ்தானம், அந்த மாமனாருடைய ஸ்தானம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்க்கணுன்றது நிறைய சொல்லப்பட்டு இருக்கிறது. அதெல்லாம் மீறி பொத்தாம் பொதுவாக மூல நட்சத்திரம்னாலே தோஷம்தான் நினச்சிட்டு நிறைய பேர் திருமணத்திற்கான விஷயங்களை செய்யாமல் இருக்காங்க இல்லையா, பொண்ணு எடுக்காமல் கொடுக்காமல் இருக்காங்க இல்லையா, அப்படிப்பட்ட தோஷமும் கூட நிவர்த்தி ஆகும். கேது தசை இப்போ நடந்து கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு அதற்குண்டான நிவர்த்தி கிடைக்கும். இந்த ஒரு பலனும் கூட இந்த வழிபாட்டில் இருக்குது அப்படின்றத நம்ம சொல்கிறோம். ஆக மொத்தம் ஆவணி மாதம் மூல நட்சத்திரம்னு சொன்னாலே மதுரை சொக்கநாதர், மீனாட்சி அம்மன் இங்கே போயிட்டு வழிபாடு செய்யணும். அந்த சிவபெருமானுடைய 64 திருவிளையாடல்கள் வந்து இந்த மாதத்தில் இந்த ஆவணி மூல நட்சத்திர நாட்கள் எல்லாம் வந்து அங்கு நடத்தப்படும். விமர்சையாக விசேஷமாக இந்த வைபவம்லாம் நடந்து கொண்டிருக்கும். பாக்கியவான்லாம் பேர் இருக்கக்கூடியவர்கள்லாம், இந்த கொடுப்பினை இருக்கக்கூடியவர்கள்லாம் போய் கலந்து கொண்டு அந்த பலனை பெறுவோம். அப்படி போக முடியாதவர்களும் கூட வீட்டில் இருந்து கூட அந்த மதுரையை நினைத்து கொண்டு சிவபெருமானை நினைத்து கொண்டு வீட்டில் பூஜை பண்ணுறது, அருகில் இருக்கக்கூடிய சிவாலயம் செல்லும்போது இந்த நாள் வந்து அதற்குண்டான ஒரு மகத்துவத்தை நம்ம பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மிதுன ராசியில் குரு பகவான், கடகராசியில் சுக்கிரன், சிம்மராசியில் சூரியன் புதன் கேது, கன்னிராசியில் அங்காரகன், தனுர் ராசியில் சந்திரன், கும்பராசியில் ராகு, மீனராசியில் சனி. இது இன்றைய நவகிரக நிலை. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து கற்றுக்கொள்வதற்கான நாள், ஆராய்ச்சி செய்யக்கூடிய நாள், ஒரு தீர்மானத்திற்கு வரக்கூடிய நாள், நல்ல முடிவை எடுக்கக்கூடிய நாள் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா 9ஆம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். அப்போ தந்தை எப்படி நமக்கு வழிகாட்டுவாரோ, அறிவுரை சொல்வாரோ, நம்மை வழி நடத்துவாரோ, நமக்காக எல்லாவற்றையும் தியாகம் செய்வாரோ, அதுபோல் அந்த பித்திரு ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். அது மேஷராசிக்கு குருவுடைய வீடாக இருக்கிறது. காலபுருஷனின் அந்த தத்துவம் மேஷராசிக்கு அப்படியே ஒத்து போகும். அந்த குரு இப்போது அந்த சந்திரனை பார்க்கிறார். அந்த சந்திரன் கேதுவுடைய சாரத்தை பெற்றிருக்கார். அப்படி பெறும்போது அது மூல நட்சத்திரம், ஆவணி மாதத்தினுடைய மூலம். அதனால் இது வந்து மிகச்சிறந்த நாள். இன்றைய நாளை நீங்கள் வந்து அப்பா கிட்ட ஆசி பெறுங்க. எல்லோருக்கும் அப்பனாக இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபடுங்க. அற்புதமான பலன்களை பெற முடியும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. காரிய தடை விலகக்கூடிய நாள்னு இந்த நாளை சொல்லலாம். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான நற்பலனானது கிடைக்கும். பிரயாணங்களில் நல்லபடியாக ஏற்பாடு செய்ய முடியும். அந்த பிரயாணத்தை செய்ய முடியும். அதனுடைய பலனை முழுமையாக பெற முடியும். உயர்கல்வி சம்பந்தமான யோகம் வந்து ஏற்படும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இது மிகச்சிறந்த நாளாக இருக்கும்.
பெரிய காரியங்களை இந்த நாளில் தொடங்கலாம். மிகப்பெரிய நல்ல ஒரு விஷயம், அதை வந்து இந்த நாளில் நீங்கள் நம்பிக்கையோடு சிவபெருமானை வழிபட்டு ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் அது நல்லபடியாக நடந்தேறும். ரிஷபம், இது வந்து சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. இந்த நாளில் 8ல் சந்திரன் இருக்கார். அப்படி சந்திரன் இருந்து கேதுவுடைய சாரத்தை பெற்றிருக்கார். பொதுவாக 8ல் சந்திரன் இருந்தால் சந்திராஷ்டமம், அதுவும் கேதுவுடைய சாரம் பெறும்போது ரொம்ப குழப்பம் அதிகமாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இன்றைக்கு இந்த பிரச்சனை ஏதும் உங்களுக்கு ஏற்படாமல் இருக்கணும்னு சொன்னால் சிவபெருமானுடைய வழிபாடு துணையாக இருக்கும். ரிஷபராசி என்பர்கள் இன்று காலை நேரத்திலேயே சிவாலயம் சென்று சிவபெருமானை வழிபடுவது மிகச்சிறந்தது. சந்திராஷ்டமம் இருக்குது அதனால தான் அப்படின்ட்டுலாம் கிடையாது. இன்றைக்கு அப்படிப்பட்ட வழிபாடு செய்ய வேண்டியது ரொம்ப நல்லது, ரொம்ப விசேஷமானது, பலன் தரக்கூடியது. அதை வந்து நீங்கள் செய்யலாம். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இந்த நாளில் 8ஆம் இடத்துல சந்திரன் இருந்த போதும் கூட மிகச் சரியான தெளிவோடு செய்யக்கூடிய செயல்களில் பலனை அடைய முடியும். ரோகிணி நட்சத்திர நண்பர்களுக்கு சந்திராஷ்டம தாக்கம் அதிகமாக இருக்கும். அதனால் இன்றைய நாளில் நல்ல துணையை நீங்கள் ஏற்றுக்கொள்வது நல்லது. தனித்து செயல்படுவதை விட உங்கள் மீது அக்கறை கொண்டவர்கள், நலம் விரும்பிகள் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கொள்ளலாம். பிரயாணம் செய்கிறீங்கன்னு சொன்னாலும் கூட ஒரு நல்ல உங்கள் மேலே அக்கறையுள்ள நபரை வந்து உடன் அழைத்து கொண்டு பிரயாணம் செய்யலாம், சேர்ந்து படிக்கலாம். அப்படியாக ஒரு விஷயத்தை தனித்து முடிவு பண்ணாமல் தெரிந்தவரிடத்தில் கேட்டு முடிவு பண்ணலாம். இதெல்லாம் கடைபிடிக்கிறது நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திர நண்பர்கள் இன்றைய நாளில் சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்களில் மட்டும் முடிவெடுக்கிறத தவிர்க்கலாம். மற்ற வழக்கமான விஷயங்களை செய்து கொண்டு இருக்கலாம். மிதுனராசி அன்பர்களே, மிகச்சிறந்த நற்பலன் தரக்கூடிய நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்போகிறது. குறிப்பாக திருமண தடை விலகுவதற்கான நாள். 7ஆம் இடம், அந்த கலத்திரஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய குரு ராசியில் வந்து சஞ்சரித்து கொண்டு இருக்கின்றார். ஜென்ம குரு காலம்னு நம்ம சொல்கிறோம். ஆனாலும் 7ஆம் அதிபதி வந்து ராசியில் இருக்கார். அப்படி இருக்கும்போது 7ஆம் இடத்தை பார்ப்பார். அதனால் திருமண விஷயங்களுக்கான அம்சம் மிகச் சிறப்பாக இருக்கிறது. மிதுன ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் யாராக இருந்தாலும் மன வயது வந்துடுச்சுன்னு சொன்னால் இந்த காலத்தில் தாராளமாக ஜாதகத்தை கையில் எடுக்கலாம். கல்யாண விஷயத்தை ஆரம்பிக்கிறதுக்காக, பேசுறதுக்காக, சுய ஜாதகப்படி என்ன தசை புக்தி நடக்கிறது, கலத்திர பாவம் எப்படி இருக்கிறதுன்றதெல்லாம் பார்த்து இதில் சாதகமற்ற சூழ்நிலை இருந்தால் அதுக்கு நிவர்த்திலாம் பண்ணிக்கலாம். பரிகாரம்லாம் பிரீத்தி சாந்தி பிராயச்சித்தங்கள் பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் திருமண விஷயத்திற்கு உகந்த காலம் இது. அதில் இந்த நாள் உகந்த நாளாக இருக்கும். சிவபெருமானை வழிபட்டு பிள்ளைகளுடைய ஜாதகத்தை கையில் எடுத்தீங்கன்னு சொன்னால் நல்லபடியாக திருமணம் நடக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மகத்தான நல்ல பலனை பெற முடியும். மனை வாங்கணும், எனக்கு வந்து ஒரு பூமி இருக்கணும், ஒரு காணி நிலம் வேண்டும்ன்ற ஆசை யாருக்கெல்லாம் இருக்கோ முதல்ல இன்றைய நாளில் போய் ஒரு மனை எங்கேயாவது யார் மூலமாவது போய் பார்த்துட்டு வந்துடுங்க. சீக்கிரமாக மனை வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை பெறுவீர்கள். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நல்ல திருப்திகரமான பலனை பெற முடியும். இன்றைக்கு உங்களுக்கு ஏதாவது குறை இருந்தால் அந்த குறையிலிருந்து விடுபட்டு வர முடியும். சில பேர் வந்து தன் மீதே வந்து பழியெல்லாம் போட்டுக்கொள்வாங்க. எனக்கு வந்து அதிர்ஷ்டம் இல்லை, எனக்கு வந்து யோகம் இல்லை, நான் துரதிருஷ்டசாலி அப்படின்னு சொல்லி அதனால் ஒன்றும் நடக்கலைன்னு அது வரைக்கும் கூட பரவாயில்ல, நான் என்னால் தான் இந்த குடும்பமே நல்லா இல்லை அப்படின்ட்டுலாம் சில பேர் சொல்லுவாங்க. அதுபோல் பிரச்சனை எல்லாம் நிவர்த்தி ஆகும். திருவாதிரை அப்படின்றது வந்து ஆருத்ரா நம்ம சொல்லுவோம். இந்த மார்கழி மாதத்தில் மிக விசேஷமான ஒரு நாளாக வரும். நடராஜ பெருமான் வழிபாடு உகந்ததாக சொல்லுவோம். சிவபெருமானுடைய அந்த நட்சத்திரமாக அது இருக்கிறது. நட்சத்திர மண்டலத்தில் ஆருத்ரா மண்டலம்ன்றது சிவபெருமான அம்சமாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் வந்து சிவபெருமானை வழிபடுங்க, உங்களுடைய குறைகள் அனைத்தும் நிவர்த்தியாகும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அந்த பணம் இல்லாத ஒரு நிலை, தரித்திரமான நிலை, கையில் பணமே தங்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இன்றிலிருந்து செல்வம் சேர்க்க முற்படலாம். சேர்க்கும்போது நீங்கள் வந்து ஒன்று உங்களுக்காக ரெண்டு விதமாக சேர்க்கணும். ஒன்று உங்களுக்காக, ஃபேமிலிக்காக, எதிர்காலத்திற்காக. ஒன்று வந்து ஆலய திருப்பணிக்காக, தர்ம காரியத்திற்காக, சிவாலயத்திற்காக அப்படின்னு சேர்க்க ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் ரெண்டுலுமே சேர்ந்து கொண்டே இருக்கும். இதை செய்து கொஞ்ச நாள் நல்ல பலன் அடைந்த பிறகு நிறைய பேருக்கு நீங்களும் சொல்ல முடியும். கடகராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்குது, அற்புதமான நாளாக இருக்குது. நினைத்ததை சாதிக்க முடியும். உங்கள் ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரன் குருவுடைய வீட்டிலிருந்து குரு பார்வை பெற்று கேதுவுடைய சாரத்தை பெற்றிருக்கார். அதனால் நீங்கள் வந்து எவ்வளோ பெரிய விஷயத்தை ஆசைப்பட்டாலும் அதை அடைய முடியும். மிக கடுமையான நோய் நொடிக்கு ஆட்பட்டவர்கள் கூட அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு யோகத்தை இன்றைய நாளில் பெற முடியும். கடன் பிரச்சனை தலைக்கு மேலே போய் மூழ்கி கொண்டிருக்கிறீர்கள்னு சொன்னால் ஏதோ ஒரு கை நீளும், நீங்கள் பிடிச்சிட்டு மேலே வந்துடலாம். அப்படியாக பெரிய பிரச்சனையிலிருந்து மீண்டு வரக்கூடிய யோகம் இருக்கிறது. பெரிய விஷயங்களை சாதிக்கக்கூடிய யோகமானது இந்த நாளில் இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெற முடியும். சொந்த வீடு, வாகன யோகம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆசைப்படக்கூடியவர்கள் அதற்கான முயற்சியை செய்யலாம். பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். தேக ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ள முயற்சி செய்யும் போது பலன் கிடைக்கும். ஆயில நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறுவீர்கள். உங்களுடைய கடமைகளை நிறைவேற்றுவதற்கு பணம் இல்லைன்னு சொன்னால் அந்த பொருள் கைவந்து சேரக்கூடிய யோகம் இருக்கிறது. சிம்மராசி அன்பர்களே, 5ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். குருவுடைய வீட்டில் குரு பார்வை பெற்று கேதுவுடைய சாரம் பெற்று கேது ராசியில் இருந்து கொண்டு இருக்கின்றார். கல்வியில் மிகச்சிறந்து விளங்க முடியும். கல்வியில் எப்படிப்பட்ட தடை, குறை, கஷ்டங்கள் இருந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பானது கிடைக்கும். கட்டாயம் அந்த பள்ளி இறுதி ஆண்டு வரைக்கும் எல்லாரும் படிச்சிடணும். 12ஆம் வகுப்பு வரை எல்லோரும் படித்தே ஆகணும். அது வந்து நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கிறோம், நல்லா படிக்கிறோமா இல்லையா, தோல்வி அடைந்து திரும்ப படிக்கிறோமா, அதெல்லாம் முக்கியமே இல்லை. ஆனால் படிச்சிடணும். அதன் பிறகு தான் நம்ம வந்து வேலை பார்க்க ஆரம்பிக்கிறதோ, உயர்கல்வி பயில்றதோ, தொழில் ஏதாவது கற்றுக்கொள்வதோ, எதிர்காலம் பற்றி நாம் சிந்தித்து வருது வரலை பிடிக்குது இல்லைன்றதை வச்சு தீர்மானம் பண்ணுறது. அதனால் அதுக்குள்ளேயே படிக்கிறதுக்கு யாருக்கெல்லாம் கஷ்டம் இருக்கோ, யாருக்கெல்லாம் தடை ஏற்படுதோ அந்த தடை இன்றைய நாளில் கட்டாயம் விலகும். விநாயகப் பெருமானை வழிபட்டு சிவனை தியானம் செய்து இன்றைய நாளில் கல்வி சம்பந்தமான விஷயங்களை வந்து நீங்கள் நல்லபடியாக பெறணும்னு முயற்சி பண்ணிங்கன்னா கட்டாயம் அது கைகூடும். மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மகத்தான பலனை பெறப்போகிறீர்கள். பிறர் மெச்சிக்கொள்ளும்படியாக ஏதோ ஒரு சாதனை எதிர்காலத்தில் புரியறதுக்கான ஆரம்பம் விதை இந்த நாளில் ஏற்படும். பூர நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான பலனை பெற முடியும். சொத்துக்களை உருவாக்க முடியும். ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்குறது, ஒரு சுய தொழில், ஒரு ஸ்தாபனத்தை நீங்கள் உருவாக்குறது, இப்படிப்பட்ட பலனானது இருக்கிறது. உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். குடும்பத்தை மிகச் சிறப்பாக நிர்வகிக்க முடியும். குடும்பத்தில் வந்து முன்னெல்லாம் பெரியவங்க இருப்பாங்க, எல்லாமே அவங்க கண்ட்ரோலில் இருக்கும், எல்லாம் பிளானிங்கில் இருக்கும். இப்போது அந்த விஷயத்தில் கொஞ்சம் பிரச்சனை இருக்கிறது இல்லவா? அதனால் எப்படி எந்த குடும்பத்திலெல்லாம் பெரியவங்க இல்லையோ, கணவன் மனைவி சேர்ந்து ஒருமித்த கருத்தோடு இல்லையோ, அந்த குடும்பம் கேள்விக்குறியாக இருக்கிறதோ, அங்கெல்லாம் வந்து ஒருமித்த கருத்து ஏற்பட்டு நல்ல விஷயங்களை நீங்கள் கொண்டு வரக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. கன்னிராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து முன்னேற்றம் தரக்கூடிய நாளாக இருக்கும். லாப ஆதாய ஸ்தானத்தில் சுக்கிரன் இருக்கார், 4ஆம் இடத்துல சந்திரன் இருக்கார். வசதிகளை பெற முடியும், வசதிகளை அடைய முடியும். வீட்டு உபயோகப் பொருட்கள்லாம் வாங்க முடியும். வாகனம் வாங்கக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் சிந்திக்க முடியும். சொத்துக்கள் வாங்குவது பற்றி சிந்திக்கலாம். வீடு கட்டுறது பற்றி நீங்கள் சிந்திக்கலாம். இதெல்லாம் நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீங்க, விரும்புகிறீங்க, தகுதி இருக்குது, முயற்சிக்கிறீங்கன்னு சொன்னால் அதெல்லாம் உங்களுக்கு வளமாக இருக்கும், நலமாக இருக்கும், ஈஸியாக இருக்கும், நல்ல பலன் கிடைக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இந்த நல்ல உத்தமமான பலனை பெற முடியும். குறிப்பாக வந்து பிறருடைய ஆதரவு தேவைன்னு யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு கிடைக்கும். 4 பேர் சப்போர்ட் பண்ணால் நான் இதை செஞ்சிருவேன் அப்படின்னு எங்கெல்லாம் யாரெல்லாம் இருக்கிறீங்களோ அந்த 4 பேர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்கலாம். அதற்கான நாளாக இருக்கிறது. அவர்கள் வந்து உங்கள் மீது நம்பிக்கை வைத்து நல்ல அபிப்பிராயம் வைத்து உங்களோடு சேர்ந்து பணியாற்ற வருவார்கள், அல்லது உங்களுக்கு அனுமதி தருவார்கள், அல்லது பொருளை கொடுப்பார்கள். இந்த பலனை இன்றைய நாளில் நீங்கள் அடையலாம். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறலாம். ஆனால் பிறரோடு விட்டு கொடுத்து போக வேண்டியது அவசியமான ஒன்று. உணர்ச்சி வசப்பட்டு கோபத்தில் பிறரை பகைத்து கொள்ளக்கூடாது இந்த நாளில். சில பேர் வந்து தீய பழக்கத்தின் மீது அதிகமான ஆர்வத்தை கொள்ளக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்கிறது. இதில் கட்டுப்பாடு தேவை. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். கடன் கொடுத்து திரும்ப வராமல் இருந்தால் அதை வந்து நீங்கள் கடன் கொடுத்தவருக்கு நினைவூட்டலாம். அதே போல் நீங்கள் ஏதாவது ஒரு பொருளை பிறருக்கு கொடுத்துருக்கிறீங்க, அவங்க திரும்ப கொடுக்காமல் இருக்காங்கன்னு சொன்னால் அதை நினைவூட்டலாம். உங்கள் கையிலிருந்து போன விஷயங்கள் மீண்டு வரக்கூடிய அம்சமானது இந்த நாளில் இருக்கிறது.
துளாராசி அன்பர்களே, இந்த நாளில் காரிய ஜெயம் ஏற்பட போகிறது. இன்றைக்கு நீங்கள் நினைத்தது நடக்கும். எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் கைவந்து சேரக்கூடிய யோகமானது இருக்கிறது. உடன் பிறந்தவர்கள் ஒற்றுமையாக இருக்க முடியும். குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். கணவன் மனைவி அந்யோன்யமாக இருக்கலாம். உங்களுடைய பேச்சு, செயல், நடவடிக்கை இதெல்லாம் யாருக்கு பிடிக்காமல் போனதும் இப்போ அது அவங்களுக்கு பிடிக்கக்கூடிய நிலைக்கு நல்ல மாற்றங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. அது உங்களுக்கு பலனை அளிக்கப் போகிறது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் சாதகமான பலனை பெறுகிறீர்கள். இந்த நாளில் நீங்கள் பிறரிடத்துல என்ன விஷயங்களை பேசினாலும் அது நல்லபடியாக போகும். பரஸ்பரம் ரெண்டு பேருக்கும் நல்லது நடக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நல்ல விஷயங்களை பிறர் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். பிறரிடத்துல நீங்கள் பேசி கன்சல்ட் பண்ணுறதுக்கான அம்சமானது சாதகமாக இருக்கிறது. விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான பலனை பெறுவீர்கள். மனை, வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான விஷயங்களில் ஆதாய பலன் ஏற்படக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு பணவரவை எதிர்பார்க்கலாம். பாக்யாதிபதி சந்திரன் தனஸ்தானத்தில் இருக்கார். தனகாரகன் குரு அந்த சந்திரனை பார்த்து கொண்டு இருக்கார். சந்திரனுக்கு கேதுவுடைய சாரம். அதனால் பணவரவை நீங்கள் பெறலாம். பணவரவை எப்படி பெறுவது? வேலை பண்ணியா, பிஸ்னஸ் மூலமாகவா, அல்லது நமக்கு வேறு வழியில் பண வர மாதிரி சொத்துக்களை ஏதாவது வாங்கி போடலாமா, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் நீங்கள் சிந்திக்கலாம். ஒரு வங்கியில் உங்களுக்கு கடன் தேவை கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் பிஸ்னஸ் பண்ணி நல்லா கொண்டு வந்துடுவீங்க. அல்லது ஆல்ரெடி நடந்துகிட்டு இருக்கிற பிஸ்னஸை இன்னும் டெவலப் பண்ண முடியும்னா அதற்கான முயற்சியை இன்றைய நாளில் தாராளமாக செய்யலாம். பணம் சார்ந்த விஷயங்களை எல்லாம் செய்கிறதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்குது. விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான பலனை பெறப்போகிறீர்கள். குறிப்பாக இன்றைய நாளில் பண விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும். நகைகள், குறிப்பாக தங்க நகை சேரக்கூடிய யோகமானது இருக்கிறது. அனுஷ நட்சத்திர நண்பர்கள் அற்புதமான பலனை பெற முடியும், சமயோசித்தமாக நிதானமாக இருக்கும்போது. கேட்டை நட்சத்திர நண்பர்கள் மிகச்சிறந்த நல்ல பலனை பெற முடியும். குறிப்பாக உங்களுடைய கல்விக்கு ஏற்ற வேலையை தேடிக்கொண்டிருந்தால் இன்றைக்கு அந்த வேலை கிடைக்கும். தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கிறது. இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். பொதுவாக என்ன பண்ணுவோம்னா, ஜென்ம நட்சத்திரம் வரக்கூடிய சமயத்தில், ஜென்ம ராசியில் சந்திரன் இருக்கக்கூடிய சமயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குழப்பங்கள், தயக்கங்கள் இருக்கலாம், சஞ்சலங்கள் ஏற்படலாம் அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டு இருப்போம். ஆனால் இப்போது ஆவணி மாதத்தினுடைய மூல நட்சத்திர நாளாக இந்த நாள் இருக்கிறது. அப்புறம் குருவுடைய பார்வை ராசிக்கு கிடைத்து கொண்டு இருக்கிறது. அதனால் இந்த நாள் நல்ல விஷயங்களை தாராளமாக நீங்கள் செய்யலாம். பிள்ளைகளுடைய கல்வியை பற்றி தீர்மானிக்கலாம், திருமணம் பற்றி தீர்மானிக்கலாம். மன வயதில் இருக்கக்கூடியவர்கள் திருமண விஷயத்தை முடிவு பண்ணலாம். வாழ்க்கையை துணை நிறைய ப்ரொஃபைல் வந்திருக்கு, எதை செலக்ட் பண்ணுறதுன்னு குழப்பமாக இருக்குது. இந்த நாளை நீங்கள் செலக்ட் பண்ணலாம்.
பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அப்போ வந்து எதை பண்ணலாம், யாரோட சேர்ந்து பண்ணலாம், தனியாக பண்ணலாமா, இதெல்லாம் நீங்கள் தீர்மானம் பண்ணலாம். அப்படியாக இது வந்து உங்களுக்கு நல்ல முடிவுகளை எடுத்து அதை செயல்படுத்தக்கூடிய நாள். அந்த செயல்படுத்தும் போது அது மிகச்சிறந்த முழுமையான 100% நல்ல பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மூல நட்சத்திர அன்பர்கள், இது ஜென்ம நட்சத்திர தினமாக இருக்கிறதுனால கோயிலுக்கு போய் சுவாமி தரிசனம் பண்ணுங்கள். முடிஞ்சால் உங்கள் பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணுங்கள். இந்த நாள் நல்லபடியாக இருக்கும். பூராட நட்சத்திர அன்பர்கள் பொன்னான நல்ல பலனை பெற முடியும். குறிப்பாக உங்களுக்குன்னு ஒரு வீடு வேணும் அப்படின்னு சொன்னால் அந்த ஒரு கனவு இல்லைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதற்கான ஒரு நல்ல பலன் இருக்கிறது. இன்றைக்கு அதற்கு ஒரு ஆரம்பத்தை நீங்கள் செய்துவிட்டு வரலாம். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறலாம். பெரியவர்களிடத்தில் பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு, ஒரு நேரம் அப்பாயின்மெண்ட் கேட்டிங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் கிடைக்கும். அதிகாரிகள், அரசாங்க சம்பந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து அனுகூலமாக நடக்கக்கூடிய யோகம் இந்த நாளில் இருக்கிறது. யாருக்கு இந்த ஒரு விஷயம் தேவைப்படுகிறதோ முயற்சித்து பலனை பெறலாம். மகர ராசி அன்பர்களே, மகத்தான நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமையப்போகிறது. சந்திரன் 12ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறார். நான் வெளியூர் போய் படிக்க போகிறேன், வெளியூர் போய் வேலை பார்க்க போகிறேன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல பலாபலன்கள் கிடைக்கப் போகிறது. சந்திரன் 12இல் இருக்கார். அந்த சந்திரனுக்கு சாரம் கொடுத்திருக்கக்கூடிய கேது 8ஆம் இடத்துல இருக்கார். சந்திரனுக்கு வீடு கொடுத்திருக்கக்கூடிய குரு 6ஆம் இடத்துல இருக்கார். அதனால் மிகப்பெரிய அளவிற்கு வெற்றி பெறுவதற்கான ஒரு ஆரம்பத்தை இன்றைய நாளில் செய்யலாம். ஆனால் உள்ளூர்லேயே நீங்கள் வந்து செய்கிறது கஷ்டம். வெளியில் போய் தான் நீங்கள் சாதிக்கிற மாதிரி இருக்கும். வெளியில் போய் படிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதா? தாராளமாக கிளம்பி போங்க. வெளியில் போய் வேலை பார்க்குறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதா? செய்யுங்க. அல்லது அதற்கான முயற்சியை இப்போ செய்ய போகிறீங்களா? கட்டாயம் உங்களுக்கு பலன் கிடைக்கும். வெளியில் இருக்கக்கூடிய, வெளியூரில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய ஒருவர் பணம் போட்டு நீங்கள் இங்கேருந்து பார்ட்னர்ஷிப்பில் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும், தாராளமாக செய்யலாம். ஆக மொத்தம் வெளியிலேருந்து ஒரு தொடர்பு உங்களுக்கு ஏற்படும். நீங்கள் போகலனாலும் அங்கேருந்து ஒருத்தர் வந்து உங்களோட சேரணும். அப்படி செய்யும்போது நீங்கள் தாராளமாக நல்ல பலனை அடைய முடியும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெற முடியும். இது வரைக்கும் தெரியாத குழப்பமான கஷ்டமான விஷயங்கள்லேருந்து விடுபட்டு வர முடியும். ஒருத்தருக்கு வந்து உடல் உபாதை அப்படின்னு சொல்லி மருத்துவரிடத்தில் போகும்போது நிறைய பரிசோதனைகளை செய்து எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. ஆனாலும் ஹெல்த் ப்ராப்ளமாக இருக்குது. இன்றைக்கு அது சரியாகும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் திருப்திகரமான நல்ல பலனை பெறக்கூடிய யோகமானது இந்த நாளில் இருக்கிறது. இன்றைய நாளில் நீங்கள் நல்லவர்களோடு, குறிப்பாக மனமானவர்கள் வாழ்க்கை துணை சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்டுக்கிறது நல்லது. மனம் ஆகாதவர்கள் வந்து பெரியவர்கள் இருக்கக்கூடிய முடிவுக்கு கட்டுப்படுறது நல்லது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் அற்புதமான பலனை பெறப்போகிறீர்கள். கடன் தேவைன்னு சொன்னால் இன்றைய நாளில் முயற்சிக்கலாம். சொத்து விற்கிறது ரொம்ப நாளாக நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன், என்னுடைய சொத்து விற்கலை. அது குறிப்பாக வந்து மனையாக இருக்கிறது, காலி மனை, அந்த பிளாட் அது வந்து விற்கலைன்னு சொன்னால் இன்றைய நாளில் அதை போய் பார்த்துட்டு வாங்க, ஒரு ஐடியா உங்களுக்கு வரும். அந்த மனையில் ஏதோ பிரச்சனை இருந்தால் கூட அது விற்காது, அதை சரிப்படுத்தினா விற்றுரும். அப்படியாக சொத்து விற்று ஒரு நல்ல காரியம் பண்ணணும், அது விற்காமல் இருக்கிறது, அதற்கான தீர்வு இன்றைக்கு தெரிய வரும்.
கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலனை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. குறிப்பாக திருமணம், திருமணமானவர்களுக்கு வாழ்க்கை துணை, குழந்தை பிறந்தவர்களுக்கு குழந்தைகள், இதனால் நல்லது நடக்கும். மன வயதில் இருக்கக்கூடியவர்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. மனமானவர்களுக்கு கணவன் மனைவியிடையே அந்யோன்யம், ஒருமித்த கருத்து, ஒருத்தரை ஒருத்தர் நல்லா புரிஞ்சுக்கிறது, நம்பிக்கை ஏற்படுறது அப்படின்னு சொல்லக்கூடிய அம்சம் இருக்கிறது. புத்திரப்பேறு தடையாகக்கூடியவர்களுக்கு தடை விலகக்கூடிய யோகம் இருக்கிறது. இந்த பலனெல்லாம் இந்த நாளில் உங்களுக்கு ஏற்பட போகிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அற்புதமான நல்ல பலனை பெறலாம். குறிப்பாக வீடு கட்ட தொடங்கணுன்ற எண்ணம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க இந்த நாளில் அதற்குண்டான விஷயங்களை திட்டமிடலாம். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிள்ளைகள் சம்பந்தமாக பேசி ஒரு முடிவு எடுக்கணும். அவங்களுக்கு ஒரு விஷயத்தை சொல்லணும், இதை செய்ய சொல்லணும், இது வேண்டான்னு சொல்லணும். அதையெல்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு பொன்னான நற்பலனை பெறக்கூடிய யோகமானது இருக்கிறது. பணம் சேமிப்பு சம்பந்தமாக இன்றைய நாளில் நீங்கள் சிந்திக்கலாம். அல்லது பண வரவு குறைவாக இருக்குன்னு சொன்னால் கூடுதல் வருமானத்திற்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி சிந்திக்கலாம். நல்ல வழிவகைகள் உங்களுக்கு தெரிய வரும். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கிறது. 5ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல இருக்கார். அதுவே நல்ல பலன் தான். அப்போ மாதந்தோறும் இந்த நிகழ்வு நடக்கும். அப்படி நடக்கும்போது மூல நட்சத்திரத்தில் இருக்கார், இதுவும் நடக்கும். அந்த கேது சாரம் கொடுத்தவர் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்துல இருக்கார், இதுவும் கேது அங்கே இருக்கிற வரைக்கும் நடக்கும். குரு ராசியை பார்த்துட்டு இருக்கார். அப்போது இந்த குரு வந்து ஆண்டுக்கோள் மிதுன ராசியில் இருக்கிற வரைக்கும் இந்த நிகழ்வு நடக்கும். இது எல்லாவற்றிற்கும் மேலாக இதெல்லாம் நடக்கக்கூடிய அந்த மூல நட்சத்திர நாள் ஆவணி மாதமாக இருக்கிறது. இந்த நிகழ்வு வந்து மீண்டும் அடுத்த ஆண்டு நடக்கும். அப்போது கிரகங்களில் மாற்றங்கள் ஏற்பட்டுவிடும். அதனால் இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த நாள். யாரெல்லாம் வந்து வேலையில் சேரணும்னு நினைக்கிறீங்களோ இந்த நாளில் சேரலாம். அதாவது வேலை சேர்கிறதுக்கு உங்களுக்கு கால அவகாசம் இருக்கிறதுன்னு சொன்னால் இந்த நாளில் போய் நீங்கள் சேரலாம். அதே போல் யாரெல்லாம் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இன்றைக்கு அது சம்பந்தமாக அந்த நீங்கள் வச்சுருக்கிற நேமை வந்து எழுதலாம். அது சம்பந்தமாக பிறர் இடத்துல சொல்லலாம். அந்த இடத்த போய் பார்த்துட்டு வரலாம். இப்படி ஏதோ ஒன்று அந்த பிஸ்னஸ் சம்பந்தமான விஷயத்தை செய்யலாம். சொத்து வாங்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் சென்று பார்த்து விட்டு வரலாம். டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்கலாம். இதெல்லாம் செய்யலாம். இதெல்லாம் உங்களுக்கு வந்து அபிவிருத்தியான நல்ல பலனை ஏற்படுத்தும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெற முடியும். கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் தடைப்பட்ட காரியங்களை தொடங்கலாம். கடுமையாக உழைத்து பலன் பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பண வரவுக்கான காரியங்களை செய்யலாம். அது முழுமையாக உங்களுக்கு பலனை ஏற்படுத்தும். சொந்த காலில் நிற்கணுன்ற எண்ணம் இருக்குது, இது நாள் வரைக்கும் நடக்கலை, இப்போ உங்களுக்கு அதற்கான யோகம் இருக்கிறது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷத்திலே நாளைக்கு ஏகாதசி விரதம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.